श्रीगणेशाय नमः श्रीगुरुभ्यो नमः அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று பவித்திரமான மார்கசீஷ மாதம் மார்கழி மாத சங்கடகர சதுர்த்தி தினம் இன்று யார் இந்த விரத மகிமை கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ அவர்களுக்கு சகல காரிய சித்தி உண்டாகும் அனைத்து கஷ்டங்களும் விலகும் மற்றும் சகல சௌபாகியமும் பெற்றடுவர் அப்படின்னு இந்த விரத பலனாக சொல்லப்பட்டுள்ளது இதை தாங்கள் இந்த கதை கேட்பதன் மூலமே அறிந்து கொள்ள முடியும் உணர முடியும் அத்துடன் இந்த தினத்தில் நாரத புராணத்தில் உள்ள அனைத்து சங்கடங்கள் அழிக்க கூடிய அதிசக்தி வாய்ந்த விசேஷங்கள் எல்லாம் கேட்டாராம் அப்போது கேட்கும் போது குலகுருவான வசிஷ்டர் சொல்வது போல அமைந்துள்ளது அவர் கேட்கிறார் குருவே இந்த சதுர்த்தி மகாத்மியம் பற்றி சொல்லுங்க நான் தெரிந்து கொள்றேன்னு சொல்லி கேட்கிறார் சூரிய குலவம்சத்துல வந்தவர் ஷரத சக்கரவர்த்தி இந்த கதை திரேத்தாயுகத்துல நடந்துருக்கு வசிஷ்டர் சொல்றார் இதே உங்களுடைய அயோத்தியா உங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு ராஜா ஹரிஷந்திரன் சத்தியம் வத என்று சொல்லும் போதே இந்த ராஜா ஹரிச்சந்திரனுடைய இவன் தன்னுடைய வாழ்வில் சொன்ன சொல் தவறாமல் கொடுத்த வார்த்தை பெறாமல் இருந்ததுதான் இந்த ராஜாவினுடைய புகழை கீர்த்தியை நமக்கு இன்னும் நிலைநாட்டி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம் அந்த ஹரிஷந்திர இத்திகாசத்தை தான் சொல்றார் வசிஷ்டர் அயோத்தியாவை ஹரிஷ் சந்திரன் ஆண்டு இருக்கார் விதமான தர்மங்களையும் நற்குணங்கள் இணையான வேற யாருமே பண்ணதில்லை அப்படின்னு எல்லோரும் சொல்வார்களாம் அப்போ ஹரிச்சந்திர ராஜாவுக்கு ஒரு சங்கடம் ஏற்படுத்த யோகியான விஸ்வாமித்ர அங்க வந்தார் ஹரிச்சந்திரன் கதை அனைவரும் அறிந்தது இல்லையா ஹரிச்சந்திரன் வருண பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு பிள்ளை பறக்கிற நீ எனக்கே கொடுப்பியான்னு கேட்கிறார் வருண பகவான் சரின்னு சொல்ல ஹரிஷ் சந்திரம் ஆனா பிள்ளை பிறந்த உடனே என்ன ஆகுது பலவிதமான அந்த புத்திர சிநேகம் இல்லையா அந்த பாசத்தினால இப்ப கொடுக்குறேன் அப்ப குடுக்கறேன் சரி பல்லு முளைக்கட்டும் இன்னும் கொஞ்ச நாள் சம்ஸ்காரம் ஆகட்டும் கர்ப்பகேசம் எடுத்ததுக்கு அப்புறம் அனுப்புறோம் இல்ல இல்ல உபநயனம் பண்ணதுக்கு அப்புறம் அனுப்புறோம் இப்படி ஒண்ணு ஒண்ணா காரணம் சொல்லிட்டே போற கடைசில பிள்ளை பெரியவன் ஆயிடுறான் அப்போ அப்பா நம்மள பலி கொடுத்துருவான்னு அவனுக்கு தெரியறது அதனால அவன் அங்க இருந்து வெளியேறி போயிடுறான் இதனால வர்ணனோட கோபத்துக்கு ஆட்படு ஹரிச்சந்திரன் அதனால அவருக்கு பெரிய தீராத ஒரு வயிற்று வழி வருது மகோதரம் என்னும் ஒரு நோய் அந்த நேரத்துலதான் ஹரிச்சந்திர ராஜா தனத்துக்கு ஒரு பிள்ளையை வாங்கி வருணனுக்கு கொடுக்க வருகிறார் பண்ணக்கூடாது குழந்தைய விற்றாவது பணம் வரும்னு அவர்கள் நினைக்கலாம் ஆனா இது சின்ன பிஞ்சு குழந்தை இல்லையா இப்படி பண்ணலாமா எந்த தோஷமும் வராம நான் பாத்துக்கிறேன் எனக்கு அதற்குரிய மந்திர சக்தி இருக்கு நீ பண்ண அதே சொல்லியும் பெற்றோர்களோட பரிபூர்ண சம்பவத்தோட தான் நான் வாங்கிட்டு இருக்கேன் இதை நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்ற போது என்ன அவனுக்கு இதன் பின் விளைவுகளை பத்தி எதுவும் அறிந்தவன் இல்லை அதனால அப்படி செய்யறான் விஸ்வாமித் என்ன பண்றாரு இதையெல்லாம் அறிந்தவர் தானே அவர் அந்த பிள்ளைக்கு வருண மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறார் அந்த பிள்ளை தன்னை பலி கொடுக்க வரும் நேரத்துல வருண தேவத்தை வரும்போது அந்த வருண சூக்த மந்திரம் சொல்ல வருண பகவான் மகிழ்ந்தார் அதனால ஹரிச்சந்திரனோட வயிற்று வழியும் போச்சு யாகமும் சம்பூர்ணமாச்சு அந்த பிழைத்த பிள்ளை தான் தேவநாதன் என்று சொல்வார் அவர் விஸ்வாமித்திரனுடைய வளர்த்து பிள்ளை ஆனார் பலி கொடுக்க எண்ணினான் இல்லையா அந்த பாபமே அவனை பற்றி கொண்டது அதனாலேயே அவனது மகன் சாகுப் நிகழ்வு நேர்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஆனால் அந்த ராஜா ஹரிச்சந்திரன் மேல உள்ள கோபம் மட்டும் விஸ்வாமித்ரருக்கு அடங்கவே இல்லை குறையவே இல்லை தான் சொல்றத கேட்காம இப்படி ஒரு அடாத காரியம் செய்ய துணிந்தான் இல்லையா அவனுக்கு இப்படியானு ஒரு வழிபண்ணனும் பாடம் புகட்டணும்னு நினைத்தார் விஸ்வாமித்ரான இந்த ஹரிச்சந்திரன் சூரிய குல ராஜா தானே இதெல்லாம் முன்கதையாக பூர்வ பீட்டிக்கையாக வரக்கூடியது இப்போ தேவலோகத்துல வசிஷ்டரும் விஸ்வாமித் சந்திச்சுக்கிறா ஹரிச்சந்திரன் போல ஒருத்தர் உண்டா அவனை போல இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் புகழ்ந்து சொல்றார் ஏன்னா ஹரிச்சந்திரன் இல்லையா என்ன நீங்களோ சத்தியத்தை நான் சத்தியத்தை நானே குலைக்க வைக்கிறேன் இல்லாட்டா என்னுடைய தபஸ் பலனை எல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துறேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பந்தயம் கட்டக்கூடிய அந்த அளவுக்கு அவளுக்குள்ள பேச்சு போறது இது இப்படி இருக்க விஸ்வாமித்ரர் வந்து பலவித விக்னங்கள் எல்லாம் செய்யறாரு அதனால கஷ்டங்கள் எல்லாம் ஹரிச்சந்திரனுக்கு வந்தது அவனுடைய ராஜ்யங்கள்லாம் அவனை விட்டு பறி போறது தன்னிடம் இருந்த பூமி அனைத்தையும் தானம் கொடுத்தாச்சு பின் தானத்துக்கு அதுக்கு பொன் கொடுக்க வேண்டும்னு தட்சிணையாக அவர் என்ன செய்தார் புனக தம் தத்ரா சலையன் முனி சத்தமக அப்படின்னு ஹரிச்சந்திரன் என்ன செய்தார் தன்னுடைய மனைவியையும் பிள்ளையையும் பெற்றார் இந்த கதையெல்லாம் நாம அறிந்தது இந்த நேரத்துல ஹரிச்சந்திர ராஜாவுக்கு பலவிதமான சங்கட ஏற்பட்டது இருந்தாலும் உங்களுக்கு நான் ராஜ்யத்தை கொடுத்தேன் அதுக்கு தகுந்த தட்சிணையாக புண்ணையும் ஒரு சண்டாளன் கிட்டக்க தண்ணியே வித்து பணம் கொடுத்ததாக ஹரிச்சந்திரன் கதை வரும் இப்போ ராஜ்யம் இருந்தார் ஹரிச்சந்திரன் இவ்வளவு கஷ்டங்களோட இருந்ததுதான் ஹரிச்சந்திரனுடைய வாழ்க்கை இப்படி பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சாலும் அந்த ஹரிச்சந்திரன் தன்னுடைய சத்தியத்தை மட்டும் ஒருபோதும் விட்டு கொடுக்கவே இல்லை இப்படி அவன் வாழ்க்கை முழுக்க பல கஷ்டங்களாகவே இருந்தது ஒரு நாள் வேலை ரொம்ப பலு ஜாஸ்தியா இருக்கு ஆனா முழுக்க சாப்பிடவே இல்ல அவன அறியாம இது அகஸ்மாத் நடந்த விஷயம் அது ஒரு மார்க்கசீஷ மாதம் சங்கடகர சதுர்த்தி தினம் எந்த ஆகாரமும் எடுத்து கொள்ள நேரம் இல்ல அவன் முடிச்சுட்டு ராத்திரி நேரம் தான் அவனுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கிறது அந்த சந்திரோதய நேரத்துல கொஞ்சமா உணவை எடுத்துக்கொண்டா தத்ரான பக்ஷயா மாச சந்திரோதயோ தத்ர அபவத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அது அவனுக்கு சங்கடகர சதுர்த்தி விரதம் அனுஷ்டிச்சது போல ஆயிடுது அடுத்த அவனுக்கு கை மேல பலன் கிடைச்சது இந்த சங்கர சதுர்த்தி விரதம் தெரியாம அனுஷ்டிச்சதுக்கே அவனுக்கு அடுத்த நாள் கை மேல விரதம் பலன் கிடைச்சுதான் அது என்னது அது வரைக்கும் அவன பம்பரம் போல ஆட்டி வச்சிருந்தா விஸ்வாமித்ர மகிழ்ச்சி அவரோட மனமே மாறிவிட்டது அது கணேசருடைய தெய்வ யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு அவருக்கே புத்தி சம்பேதம் ஆகிவிட்டுதான் இப்ப அவருடைய புத்தி நல்ல புத்தியா மாறி மனசு நல்லதா மாறிடுது அதற்கு காரணம் என்ன இங்க இந்த கதை கொஞ்சம் டிஃபரெண்டா வருது வித்தியாசமா இருக்கும் இது இந்த புராணத்துல இப்படி வருது சொல்லப்பட்டிருக்கு நம்ம அதை தெரிந்து கொள்ளு ஹரிச்சந்திரராஜா தன்னை அறியாமல சங்கரகர சதுர்த்தி விரதம் இருந்தார் அந்த நாள் மார்கசீஷ மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி தினம் அதனால விஸ்வாமித் மனசு மாறி வரைக்கும் அவன் மேல இருந்த கோபம் எல்லாம் அனுகிரகம் அது எப்படி அப்படின்னு அவர் யோசிக்கிறார் அவர் தான் தபஸ்வியாச்சு இல்லையா அதனால அவருக்கு எல்லாமே தெரிந்தது என்ன தெரிஞ்சது இந்த ஹரிச்சந்திர ராஜா அவனை அறியாமையே இந்த சங்கடங்கள் எல்லாம் தீர்வதற்கு உண்டான சங்கரகர சதுர்த்தி விரதத்தை இருந்திருக்கான் அதுதான் இதோட காரணம் அப்படின்றத அவருக்கு தெரிய வருது நேர்ல ராஜா கிட்ட வந்து சொல்ற உன்னுடைய ராஜி தனி நம்ம அனுபவிக்கலாம்ப்பா நீ சத்தியசந்திரத நான் தெரிஞ்சுண்டே உன்னுடைய சொல் பிழை இல்லாமல் இருக்கு ஆனா உன்னுடைய இந்த கஷ்டம் வந்ததற்கு என்ன காரணம் சொல்றேன்னு கேளு உலகத்துல உள்ள எல்லா புருஷார்த்தங்களையும் வர்ஷிக்க கூடிய ஒரு தர்மம் என்னது அப்படின்னா இந்த சதுர்த்தி விரத அனுஷ்டானம்தான் இந்த சதுர்த்தி விரத அனுஷ்டானம் உன் ராஜ்யத்திலேயே பட்டு போயிடுதுப்பா அதானும் யாருமே நீ உள்பட யாருமே இதை அனுஷ்டிக்கல விக்னகர்த்தா விக்னஹர்த்தான்னு கணபதிக்கு பேரு நீயோ உன்னோட ராஜ்யத்துல இருக்கக்கூடிய யாருமோ இத பண்ணல மற்ற எப்பேற்பட்ட புண்ணியம் போனதுனால லோபம் ஆனதுனால பட்டு போனதுனால மற்ற புண்ணியம் எதுவுமே உனக்கு பலன் கொடுக்காம போனதுக்கு அதுதான் காரணம் எல்லா இந்த ஒரே ஒரு தான் விஷயம் தான் காரணம் சர்வசித்தியம் நித்தியமாக வேணும் ஒருத்தருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் சர்வ சித்தியம் வேண்டுபவர் மனசாந்தி வேண்டுபவர் சகல சௌபாகியம் வேண்டுபவர் அக்ஷய புண்ணியம் வேண்டும் அப்படின்னு அவசியம் ஒருவர் இந்த சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாஜா எல்லா ஜனங்களும் சேர்ந்து இந்த கஷ்டம் பெரிய கஷ்டம் ஒரே தர்மம் ஆனாலும் நீ கடைசியில உன்னை அறியாம ஒரே ஒரு நாள் முழுக்க ஆகாரம் எடுத்துக்காம இந்த சூரியோதயத்தில இருந்து சந்திரோதயம் பர்யம் வரை முடிக்கிற வரைக்கும் உன்னையே அறியாம நீ உபவாசம் இருந்திருக்க அதனால உனக்கு இந்த சதுர்த்தி நாயகன

புராணம் இது சிறிதளவு மாறும் அப்படின்னு சொல்லலாம் அதனும் சவிதம் கணநாத சோபிதம் புனரபிரவி ஏவமுக்துவா ததௌ தஸ்மை மந்திரம் அஷ்டாட்சரம் முனிகி அதான முனிவர் ஹரிஷ் சந்திர சக்கரவர்த்திக்கு கணபதி அஷ்டாஷரையும் உபதேசம் பண்ணினாராம் உடனே அவன் கேட்கிறான் உபதேசம் பண்ணிருக்கேன் கணேசருடைய ஸ்வரூபம் என்னன்னு சொல்லுங்க விரதம் அனுஷ்டானம் பண்ணிட்டு மந்திர ஜமவும் பண்ணிட்டு நான் உள்ளுக்குள்ள கணேஷனை நினைச்சு கொள்ளணும் இல்லையா அதற்கு அந்த பகவான தியானம் பண்ணும் போது அவருடைய ஸ்வரூபத்தோட மகிமைய எனக்கு சொல்லுங்கோ அப்பதானே நான் தியானம் பண்ண முடியும் சொல்றான் அப்போ சொல்றா சொல்றா கணபதியோட சொரூபத்தை ராஜா ஹரிச்சந்திரனுக்கு அவர் சொல்றார் கணபதி மகாத்மியத்தை எப்படிப்பா சொல்றது அவரை பத்தி சொல்றதுக்கு அது அகண்ட பரபிரமச்சு அதை எப்படி சொல்ல முடியும் சரி எனக்கு தெரிஞ்சத நான் சுருக்கமா சொல்றேன் அந்த கணேசரை தவிர அத யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லணும் ஏவ ஏவ கணேசோயம் எங்கும் கணேசன் சர்வம் கணேசமயம் ஜகது அப்படின்னு சொல்றார் அவர் மட்டும்தான் அவர் பேழை வயிறும் பெரும்பார கோடும்னு அவை ஆர்ப்பாட்டி சொல்லியிருக்காள் விநாயகராக உள்ள அந்த லம்போதரம் மகோதரம் இருக்கு இல்லையா அதுல இந்த அண்ட சராச்சரத்தையும் தனக்குள்ள தாங்கிண்டு இருக்கிறாராம் அந்த கணேசன் அதனால இருக்கிற ஒரே வஸ்து அந்த கணேசன் தான் மற்ற எல்லா பொருட்களும் அவருக்கு சேவை பண்ற ஒரு வஸ்துக்களை கூட்டங்களாக இருக்குதான் அவளுக்கு கணநாத்தன் இப்படி எல்லாம் பேரு இந்த விஸ்வமானது மனசுக்கும் வாக்குக்கும் எட்டி பிடிக்க முடியும் மனசால எண்ண முடியும் வாக்கால அதை சொல்ல முடியும் விவரணம் பண்ண முடியும் இல்லையா அதுதான் இந்த விஸ்வத்தோட பேரு நான விதமான பாவங்கள்ல அதை சொல்லி முடிக்கவே முடியாது அவ்வளவு விதமான விசித்திரமான ஸ்வபாவம் அதுக்குன்னு இருக்கு ஆனா மனசுனாலையும் எண்ண முடியாத வாக்குனாலையும் சொல்ல முடியாத ஒரு வஸ்து உண்டு அது பிரம்ம வாட்சகம் அப்படின்னு பேரு இதையே க என்று சொல்வார்கள் அதான் எட்டு பிடிக்க முடிகிறது மனசால எண்ண முடியறது வாக்குனால சொல்ல முடியறது அப்படின்னா க மனசால எண்ண முடியல வாக்குனால சொல்ல முடியல அப்படி ஒரு பொருள் இருக்கு இல்லையா நம்ம கருவி கரணங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதா இருக்கே அதுதான் ந அது இல்லை அதான முடியலை அப்படின்னு அர்த்தம் முடியலை அப்படின்னு அர்த்தம் அதனால சுவாமி ஆக்காரம் உள்ளவராகவும் உள்ளவராகவும் இருந்து கொண்டிருக்கார் அதனால கண சப்தத்துக்கு அதுவும் ஒரு பொருள் அப்படின்னு சொல்றார் அதனாலதான் இது எல்லாமும் அவரே சர்வம் ஜகத் அப்படின்னு ரூபத்துக்கு எல்லாம் அதிபதியாய் இருக்கிறதுனால கணபதினு அவருக்கு பெயர் அவருக்கு சித்தி புத்தி என்ற ரெண்டு சக்தி உண்டு இந்த சித்தி நம் எல்லாருக்கும் பலவிதமாக எண்ணங்களை எல்லாம் கொடுத்து அந்த எண்ணங்களாக அலைய வைக்கிறாந்திகரி புரோக்தன் இது வேண்டும் அது வேண்டும் பல சங்கல்பங்கள் பல எண்ணங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கு இல்லையா அதுக்காகத்தானே நம்ம உழைக்கிறோம் எல்லாமே செய்யறோம் அந்த சங்கல்பத்துக்கு உண்டான யோஜனைகளை கொடுக்கறது புத்தி பிராந்தி தரோ அப்படின்னு மன பிராந்தி இருக்கு இல்லையா அதுக்கு புத்திதான் காரணம் அவ ரெண்டு பேருடைய இணைந்திருக்கிறா சுவாமி கணேசமூர்த்தி அதனால அவரை பிரார்த்தனை பண்ணிட்டாலே போரும் சகல சித்தி உண்டாகும் அவர் எங்க இருக்கார் அவருடைய வாசஸ்தலம் எங்க அது சித்தம் சித்தத்துல இருக்கார் சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி சித்தத்தின் சிந்தாமணியாக ஜொலிச்சின்றிருக்கார் அவர் அவரைத்தான் நீங்க பஜனம் பண்ணணும் அப்பதான் உனக்கு பரமசாந்தி ஆத்ம சாந்தி எல்லாமே கிடைக்கும் நீ ராஜ்யத்தை பண்ணிட்டு இருந்தாலும் கூட தாமரை தண்ணீர் படாம அப்படின்னு சொல்லுவா இல்லையா அது போல நீ ராஜரிஷியா இருந்து போதே அதோடு யோகிகள்ல தலை சிறந்தவனாக உன்னால ஆக முடியும் ராஜ யோகின்னு எல்லாம் கருதுவார்கள் எல்லாரும் உன்னை வணங்குவார்கள் சித்தம் பலவிதமாக இருக்கு சித்தம் மூடம் ரட்சித்தம் எப்படி எல்லாம் சொல்லப்படுது அதுக்கு இவ்வளவு முக்கங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சமப்படுத்தினால் எஞ்சி இருக்கிறது என்ன அப்படின்னா அலைகள்லாம் கொஞ்சம் சமுத்திரம் போல சாந்தமா இருந்தா எப்படி இருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு அசைவில்லாமல் ஒண்ணு இருந்தா அது எப்படி அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றது தெரியும் இல்லையா அசைந்து கொண்டே இருந்தா தெரியாது இல்லையா அதனால சித்தத்தை அடக்கினால் உள்ளுக்குள்ளே சிந்தாமணியாக இருக்கக்கூடிய பகவானை நீ பார்க்கலாம் அந்த சிந்தாமணி தான் சிந்தாமணி கணேசன் அவன் தான் பகவான் சிந்தாமணி இவ அப்படின்னு சொல்லப்பட்டு நினைத்தது கொடுப்பவன் மணியை போல இருக்கிறார் அந்த சிந்தாமணி கணேசன் அப்படின்னு சொல்றார் இப்படியெல்லாம் கணபதியோட தத்துவத்தை சொல்றார் பின் அதோட வர சதுர்த்தி அப்புறம் கிருஷ்ணபக்ஷ சங்கரஹர இதெல்லாம் பற்றி அதோட விதிமுறைகளோடு எல்லாம் அதை அனுஷ்டானம் செய்யணும் சொல்றார் பின் மறைந்து விடுகிறார் விஸ்வாமித்ர ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி மறுபடியும் ராஜ்யத்தை பெற்று அத்தோட கணபதி பக்தியோடு சேர்ந்து அதுடன் அந்த அஷ்டாட்ச மந்திரம் உபதேசிக்கப்பட்டிருக்கு இல்லையா அத்தோட தன்னோட அயோத்தியாபுரிக்கு வந்து சேர்ந்தார் அதுதான் சூரியகுல ராஜா தலைநகரம் இருக்கக்கூடிய ராஜதானி இல்லையா அன்றில் இருந்து பரம கணபதி பக்தராக சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம் கிருஷ்ணபக்ஷ சங்கர சதுர்த்தி விரதம்னு தன்னுடைய பிரஜைகளோடு சேர்ந்து விரதம் அனுஷ்டானம் செய்யறார் பிரஜைகள்லாம் பிரத்யட்சமா கண் முன்னாடியே அவர்களுடைய சக்கரவர்த்திக்கு நடந்த கஷ்டத்தை பார்த்து அது சரியாகி இருக்கின்றதை பார்த்து அறிந்து கொண்டிருக்கிறார்கள் அதனால கஷ்டத்துல இருந்து அவர் மீண்டு வரதுக்கு ஒரு சதுர்த்தி தான் காரணம் அவளுக்கு தெரிய வந்திருக்கு அதை தெரிந்து கொண்டு எல்லாரும் சர்வே ஜனான்னு வருது இதுல பூமி ஜனா சர்வீ விரதம் சக்ரூர் விசேஷத்தக அப்படின்ற வாக்கியம் வருது மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட விரதம் அனுஷ்டானம் பண்ணலாம் ஏன்னா பெரிய சக்கரவர்த்திக்கு வந்த கஷ்டம் ஹரிஷ்சந்திரன் பட்ட கஷ்டம் அப்படின்னு சொல்வா இல்லையா அந்த கஷ்டத்துல இருந்து அவர் மீண்டு வர்றதுக்கு ஒரு சதுர்த்தி தான் காரணம்ன்றத அவளுக்கு எல்லாம் தெரிய வருது அதனால நமக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னா எந்த விக்னமும் வரக்கூடாது அப்படின்னா நமக்கு ஒரே கத்தி இந்த விரதத்தை நம்ம சதுர்த்தி விரதத்தை

கணபதி பக்தனாக கணாபத்தியனாக ஆனான் கடைசியில அவனது பிள்ளையான லோகிதாசன் கிட்ட தன்னுடைய ராஜத்தை ஒப்படைத்து மனைவியோடு வான சென்று அங்க கணநாதனை மகா தப செய்து ஆராதனை செய்தார் அவருக்கு பரம சாந்தி சாந்தி ஆத்ம சாந்தி யோக சாந்தின்னு சொல்லலாம் அதெல்லாம் கிடைச்சு அவர் யோகியானார் ஆனார் அன்றிலிருந்து ராஜா ஹரிஷ்சந்திரன் இல்லை யோகி ஹரிஷ்சந்திரன் ஆனார் இது கணபதி உபாசனையால் மட்டுமே கிடைத்தது கடைசியில் அவருக்கு ஆத்ம ஞானம் ஏற்பட்டது சுவானந்த

இதையெல்லாம் ஏ அஜனந்தனா அப்படின்னு தசரத சக்கரவர்த்திக்கு வசிஷ்டர் இந்த கதையை சொல்றார் இது முத்கல புராணத்துல வருது இது மாதிரி எவ்வளவோ பேர் இருந்திருக்கா இல்லையா இது ஒரு பானை சொட்டுக்கு ஒரு பதம் என்பது போல இந்த ஹரிச்சந்திரன் கதை சொன்னது போல அது போல தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ ஜனங்கள் எவ்வளவோ பேர் இந்த சதுர்த்தி விரதங்கள் அனுஷ்டானம் செய்து அவர்களோட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி பிரம்மபூத்தர்கள் ஆனார்கள் அவர்களுக்கெல்லாம் மோட்சம் கிடைத்தது மோட்ச சாம்ராஜ்யம் கிடைத்தது இன்னும் அந்த சம்சாரம் கடல் இந்த சக்கரத்தை அறுத்தறிந்து அவர்களுக்கு எல்லாம் முக்தி கிடைத்ததாம் இதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் பத்தாயிரம் வருஷம் சொன்னாலும் அதற்கு சொல்லி முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மார்கழி சதுர்த்தி விரத மகிமையை சொல்லி முடிக்கிறார் இந்த மார்கசீஷ விரத சதுர்த்தி கதையை யார் படிக்கிறார்களோ படிப்பதை சொல்வதை யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் அனைத்து காரிய சிதியும் உண்டு அவர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும் ஜெயம் கிடைத்திடும் சக்கல சௌபாகியங்களும் வந்து சேரும் இறுதியில் அவர்கள் சுவானந்த பவனத்தை அடைவார்கள்

கணபதியை கணநாதனை வணங்கி சந்திரனை பார்த்து விட்டு விரதம் இருப்போர் உணவு எடுத்துக் கொள்ளலாம் இப்படி பக்தியுடன் விரத மகிமை கேட்டு விநாயகரை வணங்க அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சர்வ சௌபாகியமும் பெற்றிடுவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த தினத்துல நாம் நாரத புராணத்தில் உள்ள சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம் சங்கட நாசன் கணேச ஸ்தோத்ரம் நாரத உவாச்ச प्रणम्य शिरसा देवं गौरीपुत्रं विनायकं भक्तावासं स्मरेन् आयुष्कामार्थसिद्धये प्रथमं वक्रतुण्डं च एकदन्तं द्वितीयकं तृतीयं कृष्णपिङ्गाक्षं गजवक्त्रं चतुर्थकं लम्बोदरं पञ्चमं च षष्ठं विकटमेव च सप्तमं विघ्नराजं च धूम्रवर्णं तथाष्टमं नवमं बालचन्द्रञ्च दशमं तु विनायकम् एकादशं गणपतिं द्वादशं तु गजाननं द्वादशैता नामानि त्रिसन्ध्यं यः पटेन्नरः न च विघ्नभयं तस्य सर्वसिद्धिकरं परम् विद्यार्थी लभते विद्यां धनार्ति लभते धनं पुत्रार्थी लभते पुत्रान् मोक्षार्थी लभते गतिं जपेत् गणपतिस्तोत्रं फलम् लभेत् संवत्सरेण सिद्धिञ्च लभते नात्र संशयः अष्टभ्यो ब्राह्मणेभ्यश्च लिखित्वा यः समर्पयेत् तस्य विद्या भवेत् सर्वा गणेशस्य प्रसादतः इति श्रीनारदपुराणे शङ्कष्टनाशनं नाम गणेशस्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः